சில சமயத்தில் நம்ம கெட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், கெட்டவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்றாடம் நம்ம வாழ்க்கையில் பல தடவை இதை யூஸ் பண்ணுறோம். கெட்டதுன்னா என்ன, கெட்டவங்கன்னா என்ன? ஈவன் சில சமயத்தில் நாம் என்ன பண்ணுறோம், குழந்தைங்களுக்கு கூட அவர் ரொம்ப கெட்டவர், அவன் ரொம்ப கெட்டவன், அவங்ககிட்டலாம் பேசக்கூடாது, பழகக்கூடாது, இந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறோம். எது ஒன்று நமக்குள்ள சங்கடத்தை ஏற்படுத்துதோ, கஷ்டத்தை உண்டு பண்ணுதோ, அதையெல்லாம் நாம் கெட்டது அப்படின்னு சொல்லி நாம் சொல்ல ஆரம்பிக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பொழுதுபோக்காக பாட்டு கேட்குறது நமக்கு நல்லா இருக்குது, அதனால் பாட்டு கேட்குறது எனக்கு பிடிச்சிருக்குது. அந்த வீட்டுக்கு போனால் நிறையா பாட்டு கேட்கலாம், நிறையா படம் பார்க்கலாம், இப்படிலாம் நம்ம சொல்கிறோம். அதே சமயத்தில் பாட்டு கேட்காம இருக்கிறது கஷ்டமாக இருக்குது, படிக்கிறது கஷ்டமாக இருக்குது, அது சில பேர் சொல்லி கொடுக்கறத கேட்கறது அதை விட கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் சரியில்லை, இப்படி எதிர்பார்க்கிறார், நேராக உட்காரணும்னு சொல்கிறார், மரியாதையோட பேசணுன்றார், சரியான வார்த்தைகளை பிரயோகிக்கணும், இதெல்லாம் கஷ்டம். இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணுறவங்கள கஷ்டப்படுத்துகிறவங்க, இதெல்லாம் கெட்டதுன்னு நம்ம நினைக்கிறோம். அதாவது பிடிக்காததுன்றது வேற, கெட்டதுன்றது வேற. இப்போ நான் டெய்லி நடக்கணும்னு ஒருத்தர்கிட்ட சொல்கிறேன், நடக்காமல் இருக்கிறது உங்களுக்கு கெடுதல், ஆனால் நடக்கிறது கஷ்டமானது. அப்போ நடக்க சொல்றதுனால கெட்டவன் ஆயிடுவனா? இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறோம், சாப்பிட்றது எனக்கு நல்லா இருக்குது, பட் சாப்பிடாம இருந்தால் தான் உங்களுக்கு நல்லது, அதனால் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறேன். அதனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அவர்கிட்ட போனால் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவார். மருந்து சாப்பிட்றது கஷ்டம், மாத்திரை சாப்பிட்றது கஷ்டம், அது எனக்குள்ள கஷ்டமான உணர்வுகளை ஏற்படுத்துது, கசக்குது, அதனால கெட்டது. டாக்டர்கிட்ட போனால் ஊசி போடுறார், ஊசி போடுறது வலிக்குது, எனக்கு கஷ்டத்தை உண்டு பண்ணுது, அதனால நான் கெட்டவன். அதாவது கெட்டது அப்படின்னு நம்ம ஒரு முடிவு பண்ணிட்டு இருக்கிறோம் பாருங்க. அதுல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமா அது உங்களுக்கு நல்லது நடக்கும், ஆனால் உடனடியாக நல்லது கொடுக்காது. நாம் நல்லது கெட்டதுன்றது வேற, நல்லவர் கெட்டவர்ன்றது வேற. நல்லது செய்கிறவங்களாம் நல்லவர்னு சொன்ன மாதிரி கெட்டது செய்கிறவங்களாம் கெட்டவங்களா?
கெட்டது எதுக்காக செய்ய வைக்கிறாங்க, எதுக்காக கஷ்டத்தை உண்டு பண்றாங்க, எதுக்காக நம்மளுக்கு இவங்க கஷ்டம் கொடுக்கணும்? இப்போ நம்ம வந்து ரெண்டு விதமான உறவு முறைகள் இருக்கு உலகத்தில். ஒன்று வந்து தற்காலிக உறவு முறை. இன்னைக்கு காலையில் பார்க்குறவங்கள 15 நிமிஷம் பேச போகிறேன், நான் உங்ககிட்ட எதுக்கு உங்களை கஷ்டப்படுத்தணும், இருக்கிறதுலே நல்லதெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டு சௌகரியமாக சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம். நானே சொல்லுவேன், அதாவது பஸ்ஸு போயிட்டு இருக்குது, ஓடுற பஸ்ஸில் ஒரு பையன் ஏறுறான், துள்ளி குதிச்சு ஏறி போயிட்டான்னா பார் எப்படி ஓயிட்டான் எப்படி ஏறிட்டான்னு நம்ம பாராட்டுறோம், சந்தோஷப்படுறோம், குதூகலிக்கிறோம். அவனை ஒன்றும் சொல்கிறதில்ல. அதே நம்ம பையன் ஏறும்போது அப்படி ஒத்துக்குவோமா? உடனே பிடிச்சி வச்சு ரெண்டு சாத்துறோம். ஏன்? நீ சக்சஸ்ஃபுல்லாக அன்னைக்கு ஏறிட்டா கூட என்னைக்காவது ஒரு தடவை நீ கீழே விழுந்துட்டேன்னு வச்சுக்கோ, அன்னைக்கு என்ன ஆகும்? என் பையனுக்கு அடிபடுமே. அதனால அவனை வந்து ஒரு நாள் கூட நீனு ஓடி போய் ஏறக்கூடாதுன்னு நான் கஷ்டப்படுத்துகிறேன். ஓடி போய் ஏறுறது எனக்கு பாராட்டு விளைவிக்கிற மாதிரி தான் இருக்குது. நல்லா ஓடி போய் லாங் ஜம்ப்பு ஹை ஜம்ப் குதியேன், அப்போ வந்து பாராட்டு தானே. அது டெய்லி குதிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி தான் நல்லது கெட்டதுன்றது நாம் பகுத்து பார்க்குறோம். அதனால தான் நீங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லது சொல்கிறவங்கெல்லாம் கெட்டவங்களாயிடுறாங்க, கெட்டது செய்கிறவங்கெல்லாம் நல்லவங்களாயிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்திலையும் ஒரு அர்த்தத்திலையும் நாம் சொல்கிறோம், சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த கெட்டவங்கெல்லாம் நல்லவங்களாயிடுவாங்க. இதனால தான் நீங்கள் பார்க்கலாம், நான் வந்து உங்களை கண்ட்ரோல் பண்ணுறேன், கட்டுப்படுத்துகிறேன், சில விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறேன், சந்தோஷம் கொடுக்குற விஷயங்களை ஈவன் ட்ரெஸ்ஸில் எடுத்துங்க, சாப்பாட்டில் எடுத்துங்க, இதெல்லாம் போட்டு போகாதம்மா. யார் அப்படி சொல்லுவா? உன் மேலே அக்கறை இருக்கிறவங்க தான் சொல்லுவாங்க. அதுக்காக உடனே வந்து அவர் ரொம்ப கட்டுப்பட்டி ரொம்ப உன்னை கஷ்டப்படுத்துறார் அந்த மாதிரி எடுத்துக்க வேண்டியதில்லை. உன்னை ஓரளவுக்கு அவர் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறனால தான் சொல்றார், நீ இப்படிலாம் பேசாத, இப்படிலாம் பழகாத. அதாவது என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு ஆபத்து வந்துட்டா கூட எனக்கு அது கஷ்டத்தை உண்டு பண்ணும், அதனால நான் உன்னை இன்னைக்கு இருந்தே கஷ்டப்படுத்துறேன். இதை வந்து கணவன் மனைவி, மனைவி கணவன், பிள்ளைங்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுங்க, அந்த வீடு ரொம்ப அருமையா இருக்கும். இப்போ சிகரெட் குடிக்கக்கூடாதுன்னு ஒய்ஃப் கஷ்டப்படுத்துறா, உடனே சிகரெட் குடிக்கக்கூடாதுன்னு என்னை வந்து கஷ்டப்படுத்துறா, நீ இந்த மாதிரி போதைப் பொருளுக்கு அடிமையாகக்கூடாதுன்னு சொல்றா. அதை ஒரு நாள் போட்டு ஜாலியாக இருந்தா என்ன? ஒரு நாள் போட்டுட்டு ஜாலியாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல. அந்த மாதிரி சொல்லும்போது இதே சமயத்தில் ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, அல்லது சுற்றுப்புறத்தில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு நாள் சாப்பிடு, என்ன ஆகிட போகுது, எவ்வளோ பேர் சாப்பிடலையா, அன்னைக்கு எனக்கு சாப்பிட்டா நல்லா இருக்குது. உடனே நான் என்ன நினைக்கிறேன், எனக்கு அவர் ரொம்ப நல்லது செய்கிறார், எனக்கு வாங்கி கொடுக்குறார். அதே சமயத்தில் நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிற அது வந்து எனக்கு நல்லதாக படுது. ஆனால் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கிற மனைவி சொல்றது கஷ்டமாக படுது, கெட்டதாக படுது. அவ என் உயிர் எடுத்துக்கிட்டு இருப்பா, இந்த மாதிரி அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாதுன்னு கட்டுப்பாடு பண்ணுவா.
இது வந்து நீங்க பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்க்கையில வீட்டில் சரி, பள்ளிக்கூடத்தில் சரி, அலுவலகத்தில் சரி, வாழ்க்கையில சரி, இல்லை எந்த விதமான ஒரு தலைவரில் சரி, தொண்டரில் சரி, யார் யாரெல்லாம் எனக்கு கஷ்டத்தை கொடுக்குறாங்களோ, கஷ்டத்தை உண்டு பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் நான் கெட்டவன், சரியில்லைன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அன்னைக்கு அதை வச்சு முடிவு பண்ணாமல் உண்மையிலேயே அது வந்து கஷ்டத்தை கொடுக்குதா, உண்மையிலேயே உங்களுக்கு அது என்னைக்குமே கஷ்டத்தை கொடுக்குமா, உண்மையிலேயே அது ஒரு நாள் கூட உங்களுக்கு நல்லதை கொடுக்காதா, இந்த மாதிரி நம்ம பகுத்து பார்த்து அந்த மாதிரி ஒருத்தர் நமக்கு செஞ்சாங்கன்னா அவங்கள கெட்டவன்னு சொல்றதுலையோ கெட்டவங்கன்னு முடிவு பண்றதுலையோ நிச்சயமா தப்பு கிடையாது. அதை விட்டுட்டு இன்னைக்கு என்னுடைய சந்தோஷத்தை தடுக்கிறார், இன்னைக்கு என்னுடைய சந்தோஷம் மகிழ்ச்சி இதெல்லாம் கஷ்டப்படுத்துறார். இப்ப காலையில 5 மணிக்கு பையனை எழுப்பணும்னு வச்சுக்கிங்க, அவன் வந்து என்னடா இவர் என்னை உயிரெடுக்கிறாருன்னு நினைக்கிறான். எதுக்காக அவர் 5 மணிக்கு தூக்கத்தை கலைக்கிறார்? அவன் இந்த அளவுக்கு இன்னைக்கு படிச்சாதான், இந்த வருஷம்தான் படிக்க முடியும், விட்டுட்டானா அதுக்கப்புறம் படிக்க முடியாது. அதனால என்ன பண்றார், அதனால அவனை எழுப்பி விடுறார். அதனால இந்த கஷ்டம் அப்படின்றது வந்து அன்னைக்கு நடக்கிறத வச்சு முடிவு பண்ணாம எப்படி இருக்குதுன்னு பார்த்து முடிவு பண்ணோம்னா இந்த கெட்டது கெட்டவர்னு நாம் மேம்போக்கா சொல்றதுக்கும் உண்மையான அர்த்தத்துக்கும் உங்களுக்கு வித்தியாசம் நல்லாவே புரியும். இதை புரிஞ்சுக்கிட்டா அந்த வீடு வந்து ரொம்ப இனிய இல்லமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.